கன்னி ராசி அன்பர்களே, உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 23 ஆம் தேதி கன்னி ராசிக்கான தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். இன்று மார்கழி வளர்பிறை திரிதிய திதியானது மாலை 7:25 வரை நீடிக்கும். அதன் பிறகு சதுர்த்தி திதி தொடங்கி அடுத்த நாள் இரவு வரை இருக்கும். மூலம் நட்சத்திரம் இன்று மாலை 7:27 வரை பலனுடன் இருக்கும். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம் தொடங்கி நாளை இரவு 9:53 வரை நீடிக்கும். திருதி யோகம் நண்பகல் 12:08 வரை நீடிக்கும். அதன் பிறகு சூலம் யோகம் தொடங்கி அடுத்த நாள் நண்பகல் வரை பலனுடன் இருக்கும். கரணம் பற்றி பேசினால் கரணம் இன்று மாலை 7:25 வரை இருக்கும். அதன் பிறகு வணிசை கரணம் தொடங்கி அடுத்த நாள் காலை வரை நீடிக்கும். ராகு காலம் இன்று மாலை 4:15 முதல் 5:36 வரை இருக்கும். யமகண்டம் நண்பகல் 12:13 முதல் 1:34 வரை உள்ளது. குளிக காலம் நண்பகல் 2:54 முதல் 4:15 வரை நீடிக்கும். துர்முகூர்த்தம் மாலை 4:10 முதல் 4:53 வரை இருக்கும். வர்ஜியம் மாலை 5:39 முதல் 7:26 வரை மற்றும் காலை 6:01 முதல் 7:47 வரை உள்ளது. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 5:14 முதல் 6:02 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் 11:51 முதல் 12:34 வரை உள்ளது. அமிர்த காலம் நண்பகல் 12:24 முதல் 2:11 வரை நீடிக்கும். ஆனந்தாதி யோகத்தில் சித்தியோகம் இன்று மாலை 7:27 வரை பலனுடன் இருக்கும். அதன் பிறகு சுபயோகம் தொடங்கும். சூரியன் இன்று விருச்சிக ராசியில நிலை பெற்றுள்ளார். சந்திரன் நாள் முழுவதும் மற்றும் இரவு தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் 7. இப்பொழுது இன்றைய கன்னி ராசிக்கான தினசரி ராசி பலனை தொடங்குவோம். ஒரு படி மேலே சென்று முன்முயற்சி எடுப்பவராக நீங்களே இருங்கள். மேலும் உங்கள் உழைப்பின் பலன் கிடைக்கும் பொழுது அதை தன்னம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்வதும் நீங்களே. ஆனால் உங்களை நீங்களே தேவையற்ற முறையில் சோர்வடையச் செய்யும் தவறை செய்யாதீர்கள். குறிப்பாக உங்களுக்கு அதிக முக்கியத்துவம் இல்லாத வேலைகளில். மற்றவர்களுடன் பேசும்போது மனதை காயப்படுத்தும் வார்த்தைகளை தவிர்த்திடுங்கள். ஏனெனில் உறவுகள் வார்த்தைகளால் தான் உருவாகின்றன. மேலும் அதே வார்த்தைகளால் தான் சீர்குலைகின்றன.
சட்டப்படியான வேலைகள் காரணமாக திடீரென ஒரு பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். எனவே மனதளவில் தயாராக இருங்கள். இன்று நீங்கள் எதிர்ப்பாளர்கள் அல்லது கருத்து வேறுபாடுகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் வலுவாக இருப்பதே சரியான பாதையாகும். சிலர் வேலை வாய்ப்புகள் அல்லது ஏதேனும் ஒரு பழக்கம் போன்ற விஷயங்களுக்காக காத்திருப்பதாக தோன்றலாம். ஆனால் பேச்சுவார்த்தையில் சமநிலையை பேணுவது அவசியம். இசை மற்றும் நடனம் போன்ற லேசான தருணங்கள் உங்கள் மன அழுத்தத்தை உடனடியாக குறைக்கும். மேலும் குழந்தைகளோ அல்லது செல்லப்பிராணிகளோ உங்கள் முகத்தில் மீண்டும் புன்னகையை கொண்டு வருவார்கள். ஆச்சரியமாக, இன்றைக்கு வேலையும் உங்களை கவர்ந்திழுக்கவில்லை, பொழுதுபோக்கும் உங்களை கவர்ந்திழுக்கவில்லை. ஏனெனில் உங்கள் மனம் ஏதோ ஒரு புதிய கவலை அல்லது அறியாத அழுத்தத்தில் சிக்கிக் கொள்ளலாம். அன்றாட வழக்கத்திலிருந்து விலகி உங்கள் சுதந்திரத்தை உணர நீங்கள் விரும்பக்கூடும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், உலகில் ஒரு மனிதன் எல்லாவற்றையும் பார்த்து விடுவான். ஆனால் தன் தவறை பார்ப்பதுதான் மிக கடினமானது. அலுவலகத்தில் சக ஊழியர்களுடன் சிறிய மன உளைச்சல்கள் ஏற்படலாம். ஆனால் அவற்றை மனதில் வைத்துக் கொள்ளாதீர்கள். சில சமயங்களில் சிறிய விஷயங்களை புறக்கணிப்பதே மிகப்பெரிய தீர்வாகும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒத்துழைப்பு மற்றும் சமநிலையின் அறிகுறியை கொண்டு வந்துள்ளது. ஏனெனில் உங்கள் சொந்த மக்கள் உங்களுடன் நிற்பார்கள். மேலும் சொத்து தொடர்பான முடிவுகளுக்கும் சூழல் சாதகமாக இருக்கும். இருப்பினும் மாணவர்களுக்கு படிப்பு தொடர்பான செலவுகள் சற்று சிக்கலை ஏற்படுத்தலாம். மேலும் மாமனார் மாமியார் தரப்பைச் சேர்ந்த ஒருவருடன் லேசான மன உளைச்சலும் சாத்தியம். எனவே பேச்சுவார்த்தையில் பொறுமையை பேணுவது சரியாக இருக்கும். பணம் தொடர்பான ஒவ்வொரு அடியையும் புத்திசாலித்தனமாக எடுங்கள் மற்றும் யாருக்கும் கடன் கொடுப்பதற்கு அல்லது வாங்குவதற்கு முன் நிலையை நன்றாக சரிபார்த்துக் கொள்ளுங்கள். வெளியில் சுற்றும் பொழுது உங்களுக்கு பிற்காலத்தில் உதவக்கூடிய சில தகவல்கள் கிடைக்கலாம். மேலும் உங்கள் உயர் அதிகாரிகளும் இன்று உங்கள் உழைப்பை அங்கீகரிப்பார்கள். கடந்த காலத்தில் செய்த ஏதோ ஒரு தவறு மீண்டும் இன்று உங்களை சிந்திக்க தூண்டலாம். ஆனால் அந்த அனுபவமே முன்னேற வழியை காட்டும். வியாபாரத்துல கூட்டு சேர விரும்பினால் அவசரப்பட வேண்டாம். ஒவ்வொரு அம்சத்தையும் கண்டிப்பாக ஆராயுங்கள். விரும்பிய ஒரு வேலை முடிவடைவதால் மனம் லேசாகவும் மேலும் சமூக வட்டமும் சுறுசுறுப்பாக இருக்கும். இது உங்களை புரிந்து கொள்வதற்கும் உங்களுக்குள் பார்ப்பதற்கும் மனதில் ஓடும் கேள்விகளுக்கு பதில்களை பெறுவதற்குமான நேரம். ஏனெனில் தெளிவு இன்று மெதுவாக உங்கள் பக்கம் வருவதாக தெரிகிறது. இன்றைய நாள் உங்கள் திட்டங்களை நிஜமாக்குவதற்கு மிகவும் பொருத்தமானது. ஏனெனில் உங்கள் புத்திசாலித்தனம், எட்கியக்கான தொடர்பாடல் மற்றும் சமநிலையான சிந்தனை பல முடிக்கப்படாத வேலைகளை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும். பண வரவுக்கான அறிகுறிகள் வலுவாக தெரிகின்றன. மேலும் சுய விழிப்புணர்வுடன் எடுக்கப்பட்ட முடிவுகள் உங்களை சரியான திசையில் கொண்டு செல்லும். குடும்பத்தில் உள்ள ஒரு பழைய பிரச்சனை இந்த இறுதி வடிவத்தை எடுக்கலாம். மேலும் பெரியவர்களின் ஆலோசனைகள் ஒரு சிக்கலான நிலையை எளிதாக தீர்க்கும்.
ஆக்கப்பூர்வமான வேலை செய்பவர்களுக்கு அவர்களின் முயற்சிகளுக்கு பாராட்டு கிடைக்கும். மேலும் குழந்தைகளுடன் தொடர்புடைய ஒரு சிறிய விஷயம் உங்கள் நாளை மகிழ்ச்சியாக மாற்றும். வீட்டின் சூழல் பொறுப்பு மற்றும் ஒத்துழைப்பால் நிறைந்திருக்கும். அத்துடன் நிதி ரீதியாகவும் நிலுவையில் உள்ள பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஒரு பழைய நண்பர் அல்லது உறவினரின் திடீர் தொடர்பு உங்களை உணர்வு பூர்வமாக இணைக்கலாம். இந்த நேரம் தன்னம்பிக்கையை அதிகரிக்கவும், புதிய அத்தியாயங்களை தொடங்கவும், உங்களை மீண்டும் நிலைநிறுத்தவும் ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. சட்டம், நிர்வாகம் அல்லது அரசாங்க வேலைகளில் உள்ளவர்களுக்கும் இன்று முடிவுகள் மற்றும் விளைவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகளில் முன்னேற்றம் இருக்கும். மேலும் பழைய ஒப்பந்தங்கள் அல்லது முயற்சிகள் இப்போது பலன் தரத் தொடங்கும். மேலாண்மை, வங்கி மற்றும் கார்ப்பரேட் துறைகளுடன் தொடர்புடையவர்களுக்கு இன்னைக்கு ஒரு சிறப்பான சாதகமான நாளாகும். ஏனெனில் உயர் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டு மற்றும் ஆதரவு கிடைப்பதற்கு முழு வாய்ப்பு உள்ளது. ஃப்ரீலான்சர்களுக்கும் ஒரு வெளிநாட்டு வாடிக்கையாளருடன் புதிய தொடர்பு கிடைக்கலாம். இது வரவிருக்கும் காலத்துல பெரிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடும். ஒரு புதிய தொடக்கத்துக்கான விதை இன்றைக்கு வந்து தயாராகி கொண்டிருக்கிறது. ஆனால் அதே சமயம் ஒரு நண்பர் அல்லது உறவினரின் எதிர்பாராத செயலால் நீங்கள் சற்று சங்கடமான நிலையை எதிர்கொள்ள நேரிடலாம். எனவே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சொத்து அல்லது வாகனம் வாங்குவதற்கு கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம். ஆனால் இந்த நடவடிக்கை உங்கள் எதிர்கால செழுமை மற்றும் ஸ்திரத்தன்மையை மட்டுமே அதிகரிக்கும். எனவே கவலைப்படத் தேவையில்லை. பொய்யான வாக்குறுதிகளை அளிப்பதை அல்லது நடைமுறைக்கு ஒவ்வாத எதிர்பார்ப்புகளை உருவாக்குவதை தவிர்த்திடுங்கள். இல்லையெனில் நம்பிக்கை பலவீனமடையலாம். காதல் வாழ்க்கையில் பரஸ்பர புரிதல் மிக முக்கியமான திறவுகோலாக இருக்கும். எனவே உங்கள் துணையின் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். மேலும் உறவில் எளிமையையும் மரியாதையையும் பேணுங்கள். யோசிக்காமல் செய்யப்படும் காதல் உறவுகள் உங்கள் இமேஜை சேதப்படுத்தலாம். எனவே விவேகம் அவசியம். திருமண வாழ்க்கையில் இன்றைக்கு உணர்ச்சி, ஆர்வம் மற்றும் உணர்வு பூர்வமான நெருக்கம் ஆகியவற்றின் சிறப்பு தாக்கம் இருக்கும். மேலும் நீங்கள் உங்கள் துணையை ஏதோ ஒரு தனித்துவமான, பாசமான முறையில் ஆச்சரியப்படுத்தி அவர்களின் மனதை கவருவீர்கள். அதன் நேர்மறையான விளைவை நீங்கள் உடனடியாக உணருவீர்கள். இன்னைக்கு நீங்கள் செலவு செய்வதிலும், அன்பை காட்டுவதிலும் மிகவும் தாராளமாக தெரிவீர்கள். மேலும் உங்கள் இந்த மனம் திறந்து கொடுக்கும் பழக்கம் உங்கள் துணையின் உள்ளே ஆழமான உணர்வு பூர்வமான பதிலை தூண்டும். அது உறவில் புதிய நெருக்கத்தையும் ஆர்வத்தையும் நிரப்பும். சாதாரணமாக தோன்றும் இந்த நாள் உங்கள் சிறிய முயற்சிகள் காரணமாக சிறப்பாக மாறலாம். எனவே உங்களுக்கு பிடித்த பொழுதுபோக்குகளுக்கு நேரம் ஒதுக்குங்கள் மற்றும் சாம்னி வரும் வாய்ப்புகளை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை இப்போது நிறைவேற்ற வேண்டிய சரியான நேரம் வந்துவிட்டது. ஏனெனில் முடிக்கப்படாத வாக்குறுதிகள் உறவுகளில் தூரத்தை உருவாக்கிவிடும்.
உங்கள் நேர்மையும் வேலை மீதான அர்ப்பணிப்பும் இன்றும் ஒரு உதாரணமாக பார்க்கப்படும். ஆனால் மக்களுடன் பேசும் பொழுது நீங்கள் லேசான சங்கடத்தை உணரலாம். எந்த ஒரு பிரச்சனை அல்லது குழப்பத்தையும் மனதில் மறைத்து வைக்காதீர்கள். உங்களோட வாழ்க்கை துணையுடன் வெளிப்படையாக பேசுங்கள். ஏனெனில் அவர்களின் ஆலோசனைகள் உங்கள் பல சிரமங்களை எளிதில் தீர்க்க முடியும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் துணையே உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான ஒரு பகுதி. அவர்கள் மீது நம்பிக்கை வைப்பதும் அவர்களை சார்ந்து இருப்பதும் உங்கள் பலமாக மாற முடியும். இன்றைய நாள் உங்கள் தொழில் மற்றும் செயல்பாடுகளுக்கு மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். ஏனெனில் புதிய தகவல் தொடர்பு முறைகள் உங்களை சுறுசுறுப்பாகவும் இணைந்திருக்கவும் ஒரு வாய்ப்பை வழங்கும். அத்துடன் உங்கள் நெட்வொர்க்கையும் பலப்படுத்தும். நீங்கள் இச, நடனம், புகைப்படம் எடுத்தல் அல்லது ஏதேனும் ஒரு கலையின் மூலம் உங்கள் திறமையை காட்ட விரும்பினால் இந்த நேரம் அதற்கு சாதகமானது. இருப்பினும் வணிகச் சிக்கல்கள் அல்லது நிலுவையிலே உள்ள கட்டணங்கள் போன்ற பிரச்சனைகள் உங்கள் உற்சாகத்துக்கு சற்று சவாலை அளிக்கலாம். ஆனாலும் இந்த நாள் உங்களுக்கு முழுமையற்ற தன்மை மற்றும் அதிருப்தி உணர்வு இருந்த போதிலும் உங்கள் வேலையில் முழுமையாக செயல்பட உதவுகிறது. இந்த உங்களுக்கு உள்ளிருந்து ஊக்கமளிப்பதை செய்யுங்கள். ஏனெனில் உண்மையான மகிழ்ச்சி நீங்கள் உங்கள் சொந்த உழைப்பாலும் ஆர்வத்தாலும் மட்டுமே முடிக்கும் வேலைகளில் உள்ளது. உலகம் அதை பாராட்டினாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி. நீங்கள் கவனம், ஒழுக்கம் மற்றும் தொடர்ச்சியை பேணினால் உங்கள் வேலையும் படிப்பும் எளிதாக முன்னேறும். தன்னம்பிக்கை உங்கள் தலைமைத்துவ திறனை வலுப்படுத்தும். அதே சமயம் நடைமுறை சிந்தனை உங்களை தரையில் நிலைநிறுத்தும். இதனால் ஒவ்வொரு அடியும் சமநிலையுடனும் எட்கீகரான தாக்கத்துடனும் இருக்கும். இந்த உங்கள் கற்பனை திறன் மற்றும் நுட்பமான கவனிக்கும் திறன் உங்களுக்கு ஆழமாக புரிந்து கொள்ளவும் மற்றும் எட்கீகரானா தொடர்பாடலை ஏற்படுத்தவும் உதவும். மேலும் இந்த நேரம் தர்க்கம் மற்றும் உள்ளுணர்வை சமநிலைப்படுத்தி நிரந்தர வெற்றியை பெறுவதற்கு சாதகமானது. உங்கள் அர்ப்பணிப்புள்ள முயற்சிகளால் பணியிடத்தின் அமைப்பில் முன்னேற்றம் இருக்கும். மேலும் பணியாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் தொடர்ந்து இருக்கும். தொழிற்சாலை அல்லது உற்பத்தி தொடர்பான தொழிலில் முன்னேற்றத்திற்கான புதிய வழிகள் திறக்கும். கூடுதல் வருமான ஆதாரங்கள் உருவாகும். மேலும் பதவி உயர்வுக்கான அறிகுறிகளும் தெரிகின்றன. இருப்பினும் உங்கள் அனைத்து திறன்களுக்கு மத்தியிலும் வேலையில் சற்று தடை அல்லது செலவு அதிகரிப்பு உணரப்படலாம். ஆனால் வரவிருக்கும் காலத்தில் மகிழ்ச்சியான செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. முழுமையான தகவல் இல்லாமல் ஒரு திட்டத்தில் கை வைப்பது கேலிக்குரியதாக மாறலாம். எனவே எச்சரிக்கையாக இருப்பது அவசியம்.
மாலை நேரம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். குழந்தை அல்லது குடும்ப வேலைகளால் மகிழ்ச்சியும் திருப்தியும் கிடைக்கும். மேலும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நரம்புகள் அல்லது முதுகெலும்பு தொடர்பான நோய்களில் முன்னேற்றம் சாத்தியமாகும். அதே சமயம் உணவில் ஒழுக்கம், வழக்கமான உடற்பயிற்சி, தியானம் அல்லது ஆன்மீக பயிற்சி உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் புதிய ஆற்றலையும் தெளிவையும் வழங்கும். இன்றைய நாள் ஆரோக்கியமான மற்றும் சமச்சீரான தினசரி வழக்கத்தை பின்பற்றுவதற்கு சாதகமானது. ஞாயிற்றுக்கிழமை சூரியனின் தாக்கத்தால் சிறப்பாக ஆதரிக்கப்படுகிறது. எனவே காலையில் தன்னம்பிக்கை, தலைமைத்துவம் மற்றும் புதிய திட்டங்கள் தேவைப்படும் வேலைகளை செய்யுங்கள். சந்திரன் தனுசு ராசியில் இருப்பதால் உங்கள் அணுகுமுறை நேர்மறையாக இருக்கும். மேலும் இது எதிர்கால திட்டங்களை தெளிவாக வடிவமைக்க உங்களுக்கு உதவும். இன்னைக்கு செய்ய வேண்டிய சிறந்த நடவடிக்கை என்னவென்றால், அபிஜித் முகூர்த்தம் மற்றும் அமிர்த காலத்தில் முக்கியமான முடிவுகளை எடுங்கள், சந்திப்புகளை நடத்துங்கள், முதலீடு செய்யுங்கள் அல்லது புதிய திட்டங்களை தொடங்குங்கள். ஏனெனில் இந்த நேரம் மனத்தெளிவு மற்றும் வெற்றியை குறிக்கிறது. அத்துடன் திரிதியை திதி மற்றும் திருதி யோகத்தின் பலம் காலை முதல் நண்பகல் வரை அறிவு, படிப்பு மற்றும் நிதி திட்டம் தொடர்பான வேலைகளில் பலனளிக்கும். எனவே உங்கள் பட்ஜெட், முதலீடு மற்றும் வரி தொடர்பான வேலைகளை ஒழுங்கமைப்பது சரியாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தலைமைத்துவத்தின் நாள் என்றும் கருதப்படுகிறது. எனவே குடும்பம் மற்றும் பணியிடத்தில் தொடர்பாடலை மென்மையாகவும் புரிதலுடனும் வைத்திருங்கள். இது உங்கள் உறவுகளில் வலிமையையும் இணக்கத்தையும் கொண்டு வர உதவும். இன்றைய நாள் சுய வளர்ச்சி மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் சாதகமானது. ஏனெனில் சந்திரன் தனுசு ராசியில் நிலை பெற்றுள்ளதால் தியானம், பிரார்த்தனை, சூரியனுக்கு அர்க்கியம் கொடுப்பது மற்றும் சுயமரியாதையை அதிகரிக்கும் நடவடிக்கைகள் சிறப்பாக சுபமாக இருக்கும். இருப்பினும் ராகு காலம் மாலை 4:15 முதல் 5:36 வரை எந்த ஒரு முக்கியமான வேலை, முதலீடு, பயணம் அல்லது பேச்சுவார்த்தையிலிருந்து விலகி இருப்பது அவசியம். ஏனெனில் இந்த நேரத்தில் குழப்பம் மற்றும் தவறான முடிவுகளை எடுக்கும் அபாயம் அதிகமாக உள்ளது. நண்பகலுக்கு பிறகு சூலம் யோகத்தின் தாக்கத்தால் உணர்ச்சி பூர்வமான நிலையற்ற தன்மை மற்றும் எரிச்சல் அதிகரிக்கலாம். எனவே சர்ச்சை, விவாதம் அல்லது கோபமான வேலைகளிலிருந்து தூரத்தை பேணுங்கள். இல்லையெனில் இது இழப்புக்கு மற்றும் தவறான புரிதல்களை ஏற்படுத்தக்கூடும். ஞாயிற்றுக்கிழமை இயந்திரங்கள், மின்னணுவியல் அல்லது வாகனம் பழுதுபார்த்தல் போன்ற வேலைகளிலும் அபாயம் அதிகரிக்கலாம். எனவே இவற்றை தவிர்க்கவும். அத்துடன் வர்ஜிய காலம் மற்றும் குளிகை யமகண்டத்தின் போது ஒரு முக்கியமான ஒப்பந்தம், ஆவணத்தில் கையொப்பமிடுவது அல்லது புதிய வேலையை தொடங்குவது சாதகமானதல்ல. ஏனெனில் இந்த நேரமும் தடை மற்றும் தாமதத்தை குறிக்கிறது. ஒட்டுமொத்தமாக நாள் நேர்மறையாகவும் வாய்ப்புகள் நிறைந்ததாகவும் உள்ளது. ஆனால் நேரம் மற்றும் மனதின் ஸ்திரத்தன்மைக்கு கவனம் செலுத்துவதன் மூலம் நீங்கள் இதை வெற்றியுடனும் அமைதியுடனும் முடிக்க முடியும். இன்றைய நாள் உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்தவும் புதிய வாய்ப்புகளை ஈர்க்கவும் மிகவும் சாதகமாக இருக்கும். ஏனெனில் சந்திரன் தனுசு ராசியில் இருப்பதால் முதலீடு, பணப்புழக்கம் மற்றும் நிதி திட்டங்களில் வேகம் கூடும். காலை முதல் நண்பகல் வரை திருதி யோகத்தின் தாக்கம் உங்கள் மனசமநிலை மற்றும் முடிவெடுக்கும் திறனை வலுப்படுத்தும். எனவே இந்த நேரத்தில் உங்கள் பட்ஜெட், செலவுகள் மற்றும் வரவிருக்கும் முதலீட்டு வியூகங்களில் கவனம் செலுத்துவது மிகவும் பலனளிக்கும். இருப்பினும் நண்பகல் 12:08 பிறகு சூலம் யோகம் தொடங்குவதால் லேசான அமைதியின்மை அல்லது நிச்சயமற்ற தன்மை ஏற்படலாம். எனவே அத்தகைய நேரத்தில் எந்த ஒரு பெரிய அல்லது அபாயகரமான நிதி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அவசரப்படும் போக்கு அதிகரிக்கலாம். ஆனால் ஒழுக்கம் மற்றும் பொறுமையை பேணுவதன் மூலம் ஒவ்வொரு வேலையும் சமநிலையுடனும் பாதுகாப்பாகவும் இருக்கும். நீங்கள் ஏதேனும் கடன் அல்லது கடனை தீர்க்க திட்டமிட்டால் மாலை வரை சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும். ஏனெனில் வணிசை கரணத்தின் தாக்கம் வணிக சிந்தனை மற்றும் பரிவர்த்தனைகளில் ஸ்திரத்தன்மையையும் தெளிவையும் கொண்டு வரும். இதனால் நிதி முடிவுகள் எளிதாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். இன்றுக்கு ராகு காலம் மாலை 4:15 முதல் 5:36 வரை உள்ளது. எனவே இந்த நேரத்தில் எந்த ஒரு ஆன்லைன் கட்டணம், புதிய முதலீடு, நிதி மாற்றம் அல்லது முக்கியமான நிதி வாக்குறுதி அளிப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் இந்த நேரம் குழப்பம் மற்றும் தவறான முடிவுகளை எடுப்பதை குறிக்கிறது. சந்திரனின் தற்போதைய நிலை வர்த்தகர்கள், கமிஷன் அடிப்படையிலான தொழில் வல்லுநர்கள் மற்றும் ரியல் எஸ்டேட் துறையில் பணிபுரியும் நபர்களுக்கு பலன் அளிக்கிறது. எனவே பழைய வாடிக்கையாளர்களை தொடர்பு கொள்வது அல்லது நிலுவையில் உள்ள பணத்தை திரும்ப கேட்பது இன்று சரியாக இருக்கும். வேலை பார்க்கும் நபர்களுக்கு காலை நேரம் தங்கள் சீனியர்களுடன் நிதி அல்லது தொழில் தொடர்பான பிரச்சனைகள் குறித்து பேசுவதற்கு மிகவும் சாதகமானது. ஒட்டுமொத்தமாக நாள் நிதி முன்னேற்றம் மற்றும் வாய்ப்புகள் நிறைந்தது. ஆனால் வெற்றியை பெற நீங்கள் அபாயத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும். நேரத்தை விவேகத்துடன் பயன்படுத்த வேண்டும் மற்றும் நண்பகலுக்கு பிறகு திடீரென எடுக்கப்பட்ட முடிவுகளை தவிர்க்க வேண்டும். இதனால் ஒவ்வொரு அடியும் நிலையானதாகவும் லாபகரமாகவும் இருக்கும்.